வாழ்க வளமுடன். என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், உன்னோட தான் நான் yoga கற்றுக்க வந்தேன். அங்கே வரும்போதெல்லாம் சரியாக அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன், கற்றுக்கிட்டும் இருந்தேன். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறேன், பிராணாயாமம் பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன். ஆனால் வாழ்க்கையில் எதையாவது உருப்படியாக செஞ்சு முன்னேறிடலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி கிடைக்க மாட்டேங்குது. இந்த யோகம் உனக்கு கை கொடுத்த அளவுக்கு எனக்கு கை கொடுக்கல, அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியலை அப்படின்றது போல் ஃபீல் பண்ணால். இது போல் பல பேர் நினைக்கிறத நான் பார்த்துருக்கேன், பேசுகிறதையும் கேட்டிருக்கேன். ஸோ அது போன்றவர்களுக்கெல்லாம், அது போன்ற மனநிலையில் இருப்பவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே தெளிவுபடுத்திக்கிறேன். இப்போ யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு மாணவன் ஸ்கூலுக்கு போகிறதோட கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என் ஃப்ரெண்டே சொன்னால், அங்கே வரும்போது பர்ஃபெக்டாக நான் இருக்கேன், கரெக்டாக 4 மணிக்கு எந்திரிக்கிறேன், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்கிறேன். இப்போ 4 மணிக்கு எந்திரிச்சோம்னா ஒரு 7 மணிக்குள்ளே காலை கடன்கள், குளியல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எக்ஸசைஸு, பிராணாயாமம், meditation எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு வாக் போயிட்டு புக் ரீடிங் இருந்ததுன்னா பண்ணிவிட்டு 8 மணிக்கு சாப்பாட்டுக்கு போயிடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 10 மணிக்கு கிளாஸ் ஆரம்பிப்பாங்க. 10 to 1 முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு லஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட்டு, திரும்ப 4 o'clock வந்து ஸ்டார்ட் பண்ணி 7க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஒரு 3 நாள் கேம்ப் இது மாட்டம் போயிட்டு ஆரம்ப காலத்தில் யோகாலாம் கற்றுக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம வந்து பர்ஃபெக்டாக இருப்போம். ஏன்னா அதற்கான சூழல்களை அங்கே அமைச்சு கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று, அதுக்கு மட்டுமே நேரம் ஒதுக்கி நம்ம அங்கே போயிருப்போம். பட் இயல்பு வாழ்க்கையில் அங்கே எப்படி இருந்தோமோ அதை இங்கே எந்த அளவுக்கு நாம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரோம் அப்படின்றத தொட்டும், அதை எவ்வளவு நாள் தொடர்ச்சியாக செய்கிறோம் அப்படின்றத தொட்டும் தான் பலன்கள் அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்கும். அதுலேயும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது எப்படின்னா, இப்போ நாம் வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். அந்த சாப்பாடை வந்து ருசித்து ரசித்து நல்லா மென்று உள்ளே இறக்கும்போது உடலுக்கு வந்து ஒரு 80% சத்து வந்து போய் சேரும், மீதி கழிவாக வெளியில் போகும். அதுவே அந்த சாப்பாடை சாப்பிடும்போது நாம் வந்து வேறு எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம், இல்லை பாட்டு கேட்டுகிட்டு இருக்கோம், படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது போல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா ஒரு 50% தான் சத்து போகும், அரைக்குறையாக தான் மென்று உள்ளே அனுப்பியிருப்போம். செரிமானம் அப்படின்றது டிலே ஆகும். அப்போ சாப்பாட்டு விஷயத்திலேயே நம்மளுடைய கவனம் அந்த ஒரு கூர்ந்து அதில் ஊனி நம்ம அந்த உணர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களை வந்து மிஸ் பண்ணும்போது மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல. அதே போல தான் இந்த பயிற்சியிலையும் நாம் அங்கே போயிட்டு எந்த அளவுக்கு அதை உணர்ந்து கற்றுக்குறோம், கற்றுக்கிட்ட விஷயத்தை எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் பலன்கள் வந்து நமக்கு வந்து வேறுபட்டு நிற்கிது இங்கே. அதாவது என் ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடைபிடித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ மகன் வந்து ஸ்கூலுக்கு போகிறான்னு வச்சுக்கோ, அவன் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் நேரம் கிடைக்கும் போது தான், அல்லது அவனுக்கு பிடிக்கும் போது தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரான். மற்ற நேரம் வந்து அவனுக்கு என்ன தோணுதோ அதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான், வாழ்க்கையை கழிச்சிக்கிட்டு இருக்கான். அப்படின்னா ஒரு நாள் ஆனுவல் எக்ஸாம் வரும், அங்கே போய் அவனால் பரீட்சை எழுத முடியுமா? இல்லை அடுத்து எல்லா பசங்களும் 2ஆம் கிளாஸ் போகும்போது இவன் இந்த கிளாஸ்லேருந்து அந்த கிளாஸுக்கு போயிட முடியுமா? இல்லை டீச்சர்கிட்ட இல்லை பள்ளிக்கூடத்து அந்த அலுவலகர்கிட்ட கேட்டால் தான் அதுக்கு அனுமதி கொடுத்துருவாங்களா? முடியாதுல்ல. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படுதோ அதே போல தான் நீ செய்யக்கூடிய எக்ஸசைஸும். நீ கற்றுக்கிட்ட ஓகே, பர்ஃபெக்டாக கூட கற்றுருந்துருக்கலாம், கவனமாக கூட உணர்ந்து கற்றுருந்துருக்கலாம். அதை வந்து இங்கே அந்த உணர்வோட அந்த கவனத்தோட ஊனி எவ்வளவு நாள் அதில் தொடர்ந்து பயணம் பண்ணுற அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீ இங்கே கணக்கில் எடுத்துக்கணும். நீ அப்பப்போ நேரம் கிடைக்கும் போது உனக்கு பிடிக்கும் போது தான் இதை செய்கிற அப்படின்னா, உன் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு என்னை பாஸ் பண்ணி விடுங்க, நான் அடுத்த கிளாஸுக்கு போகிறேன் அப்படின்றது போல தான் இங்கே நீ வந்து பலன்களை எதிர்பார்க்கறது ஒரு ஈக்குவலாக இருக்கும், அதுக்கு சமந்தான் இது அப்படின்றது போல் அவன்கிட்ட சொன்னேன். அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சிச்சு, ஆமாம்மா நான் வந்து வாரத்தில் 2-3 நாள் தான் பண்ணுவேன், மாத கணக்குன்னு பார்த்தோம்னா ஒரு 20 நாள் இல்லை 15 நாள் விட்டுருவேன், மீதி நேரம் தான் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பையனுக்கு வந்த நிலமை தான் இவனுக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் வரும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக, இப்போ ஒரு பையனையே எடுத்துக்கோங்க, அவன் வந்து ஸ்கூலுக்கு போகிறான், பக்காவாக கவனிக்கிறான், உணர்ந்து அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து தன்னுடைய உணர்வாக மாற்றிக்கிறான். வாழ்க்கையில் இங்கே வந்து வீட்டுக்கு வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தி ரிவிஷன் போல் அவன் பழக்கப்படுத்திக்கிறான். அப்போ அவனுடைய படிப்பு அப்படின்றது எக்ஸாம் அப்போ எப்படி இருக்கும்? ரொம்ப அற்புதமாக மார்க்கை வந்து நிறைய எடுக்கிற அளவுக்கு இருக்கும். அடுத்த கிளாஸ் போவான், அதுலேயும் அதே போல் நீடிக்கிறான். இப்படியே 1லேருந்து 12 வரையும் போயிடுவான். அதுக்கப்புறம் பட்டப்படிப்புக்கு போவான், பட்டங்கள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும், அவனை தேடி வேலை வரும். அதே போல தான் நாம் இங்கே ஒரு இடத்துக்கு கற்றுக்க போகிறோம் அப்படின்னோம்னா ரொம்ப கவனமாக வேற எங்கிட்டும் இந்த உலக வாழ்க்கையிலலாம் நினப்பு இல்லாமல் அங்கே என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை ஃபஸ்ட்டு உணரணும். உணர்ந்த விஷயத்தை இங்கே வந்து நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்தே அந்த செயல்களில் ஈடுபடணும். நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறையை அதுக்கு தகுந்தாற் போல மாற்றணும். உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் அப்படின்ற விஷயங்கள்ல வந்து நம்ம இந்த யோகத்தை வந்து கையால் கற்றுக்கணும். யோகம்னா ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. எக்ஸசைஸ் அப்படின்றது உடலை வந்து ஆரோக்கியப்படுத்தும். இங்கே வாழ்க்கையில நாம எந்த வாழ்க்கை, நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை இருந்தாலும் அதில் ஆரோக்கியம் அப்படின்றது இருந்தால் தான் அதில் அற்புதமாக அமைதியாக பயணப்பட முடியும். அந்த ஆரோக்கியத்தை இந்த உடற்பயிற்சி அப்படின்றது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒன்று. அடுத்ததாக பிராணாயாமம், meditation நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூச்சு காத்தோட சீரான இயக்கம். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதில் ஒரு நிதானம் இருந்தால் தான் இந்த பேச்சு தெளிவாக வரும். நான் யோசிக்கிற விஷயம் உடனே பேச்சாக வரும். இல்லாட்டினா யோசிச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து உளறி கொட்டிக்கிட்டு இருப்பேன். அந்த மூச்சு காற்று அப்படின்றத நாம் வந்து பிராணாயாமத்தில் சரி பண்ணும்போது, சீராக்கும் போது இந்த பதட்டம் அப்படின்றது குறையும். தியானத்தில் வாழ்க்கை நடைமுறையில் பல இன்னல்கள் நம்மளை வந்து தொல்லை பண்ணும். இப்போ நீங்கள் தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் எந்த ஒரு எண்ணங்களும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல், அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாலும் அதை தொட்டு பல எண்ணங்களோட உழண்டு ஓடாமல் அப்படியே மெதுவாக அமைதியாக மூச்சு காற்றுல மட்டும் கவனம் வச்சு ஒரு உயிரின் உணர்வு நிலையில் ஆக்கினை அல்லது துரியம்னு சொல்லுவாங்க அந்த தியானத்தில், அந்த நிலையில இருக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடர்பாடுகள் வந்து உங்களை வந்து அமைதி இழக்க செய்யாது, நிதானத்தை வந்து இழக்க செய்யாது, கவனத்தை அப்படியே வச்சுக்க செய்யும். இப்போ தியானம் பண்ணுறது மூலமாக நிதானம் இருக்குது, நிறைஞ்சிருக்கு, அமைதி நிறைஞ்சிருக்குன்னா இது எல்லாமே வாழ்க்கையில் உங்ககிட்ட நடக்கக்கூடிய நிகழ்வுல இருந்துச்சுன்னா அந்த நிகழ்வுல நிதானம் இருக்குது, கவனம் இருக்குது அப்படின்னா அதை தொட்டு வரக்கூடிய சொல்லோ செயலோ அந்த நிதானத்தோட கவனத்தோட இருக்கும். அதை தொட்டு வரக்கூடிய விளைவுகளும் ஆனந்தத்தையும் அமைதியையும் தரக்கூடிய நிலையில இருக்கும். அமைதியான ஒரு ஆனந்தமான நிறைவான வாழ்க்கை அப்படின்றது நிச்சயமா உங்க வாழ்க்கையில உருவெடுக்கும், ஊற்றெடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை தானே. அப்ப அதை நாம செய்யணும். இப்போ அந்த பையன் எப்படி தொடர்ச்சியாக செய்யும் போது 1வதுலேருந்து 2, 3, 4ன்னு பட்டப்படிப்பு போய் பதவிகள் பாராட்டுகள் வந்துச்சோ, அதே போல் நாம் தொடர்ச்சியாக செய்யும்போது மட்டுமே நமக்கு வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இப்போ தேடி திரியக்கூடிய எல்லா விஷயமும் அப்போ நம்மளை தேடி வரும். உதாரணத்துக்கு மேம்போக்கா ஸ்கூலுக்கு வீட்டில் விரட்டி விட்றாங்க, அங்கே வந்து போகாட்டினா பனிஷ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு கவனத்தை எங்கேயோ விளையாட்டில் வச்சுட்டு வெறுமனே உட்காந்துருந்தா அவன் எப்படி படிப்பில் கவனம் செலுத்தாமல் பரீட்சையை ஒழுங்காக எழுதாமல் சும்மா வெறுமனே பட்டங்கள்லாம் வாங்காமல் ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போய் வாழ்க்கையை ஓட்ட முடியுதோ, அதே போல தான் நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல நினப்ப வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் இலக்கை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல போய் ஒன்றை கற்றுக்கிறதோ, உணர்வு இல்லாமல் இங்கே வந்து ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இதை செய்கிறதோ இருந்தோம் அப்படின்னம்னா பெருசாக பலன்கள் நமக்கு கிடைக்காது. அதுவே உணர்ந்து உண்மைத்தன்மையோட உள்ளூர ஊறி பயணப்படும் போது நிச்சயமாக நல்லா படித்து பட்டங்கள் பரிசுகள் பாராட்டுகள்னு வாங்குற அந்த பையனுக்கு ஈக்குவலாக இங்கே வாழ்க்கையில் நிறைய நிகழ்வுகள் மங்களகரமாக நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதை நீ செய்ய ஆரம்பி. இன்னைக்கு கூட உனக்கு வந்து டைம் இருக்குது. ஏன்னா இந்த விஷயம்லாம் பேசுகிறோம் அப்படின்னம்னா இன்றைக்கும் உனக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் கர்மம் வந்து கை கொடுக்குற நிலையில தான் இருக்குது. ஸோ ரெகுலராக ப்ராக்டிஸ், எக்ஸசைஸ். நீ கற்றுக்கிற விஷயம் 1000 இருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு விஷயத்த தொடர்ச்சியாக ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் 9 நாள் விட்டுட்டு திரும்ப 2 நாள் செய்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு நாள் தொட்டால் அது ஓராயிரம் நாள் ஆனாலும் சரி உன்னுடைய வாழ்க்கை ஓயக்கூடிய நாள் வரைக்கும் தொடர்ச்சியாக போய்கிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக அது நீ எதிர்பார்க்கிறத விட உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் நான் சொல்லக்கூடிய சத்தியம், உணர்ந்த ஒரு உண்மை அப்படின்றத அவன்கிட்ட சொன்னேன். அவன் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆனால் எந்த அளவுக்கு அவனுக்கு அது கை கொடுக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. இனிமே அவன் கடைபிடிக்கிறத தொட்டு தான் அவனுக்கு அந்த மாற்றங்கள். இன்றைக்கும் என்கிட்ட பேசுனதுனாலயோ இல்லை கேட்டுட்டு போகிறதுனாலயோ அவனுக்கு எந்த ஒரு மாற்றமும் நிகழ போகிறதில்ல. கற்றுக்கிட்ட விஷயத்த கடைசி வரைக்கும் தொடர்ச்சியாக கடைபிடிக்கும் போது கடை தேறக்கூடிய நிலை கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோவோட நிறைவில் உங்ககிட்ட வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.